Tamil Nadu அரசியலில் தூய்மை, நேர்மை, பொது உடைமைக்கு சொந்தக்காரரான பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி சென்னையில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. வாலாஜா சாலையில் உள்ள அரசு விருந்தினர் மாளிகை அருகிலிருந்து பேரணியாக புறப்பட்ட அமைதி பேரணி காமராசர் சாலையில் அமைந்துள்ள அண்ணா நினைவிடத்தில் நிறைவடைந்தது. காஞ்சி தந்த காவிய தலைவர், உலகத் தமிழர் உள்ளங்களிலெல்லாம் சிம்மாசனம் போட்டு கொலுவீற்றிருக்கும் செந்தமிழ் அறிஞர் அண்ணாவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக பல்லாயிரக்கணக்கானோர் அமைதி பேரணியில் அணிவகுத்தனர். மக்கள் வெள்ளத்தில் வங்கக்கடல் மருளி மெரினா கடற்கரை திணறியது. இதைத் தொடர்ந்து பேரறிஞர் அண்ணா துயிலுமிடத்தில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் மலர் வளையம் வைத்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினார்.
சார் சார் அவ்வளோதான். போட்டோகிராஃபர் அப்படியே ப்ளீஸ்ண்ணா.
திமுக பொருளாளர் துரைமுருகன், முதன்மைச் செயலாளர் டி ஆர் பாலு, துணை பொதுச் செயலாளர்கள் சுப்புலட்சுமி ஜெகதீசன், வி பி துரைசாமி, மாநிலங்களவை திமுக குழு தலைவர் கனிமொழி, அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி, முன்னாள் மத்திய அமைச்சர்கள் தயாநிதி மாறன், ஆ ராசா, மாநிலங்களவை உறுப்பினர் டி கே எஸ் இளங்கோவன், முன்னாள் அமைச்சர் ஏவா வேலு, மாவட்ட செயலாளர்கள் ஜே அன்பழகன், மா சுப்பிரமணியன், பி கே சேகர்பாபு, மாதவரம் சுதர்சனம் மற்றும் திமுக முன்னாள் இந்நாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளும் பேரறிஞர் அண்ணா நினைவிடத்தில் மலரஞ்சலி செலுத்தினர். இதன் பின்னர் முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவிடத்திலும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினார்கள்.
அமைதி பேரணியில் கலந்து கொண்ட பல்லாயிரக்கணக்கானோர் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஆகியோரின் நினைவிடங்களில் அஞ்சலி செலுத்தினர். திமுக தொண்டர்களும் பொதுமக்களும் நினைவிடங்களில் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.